நிலையான கொள்கை இல்லாதவன், கருத்து போதாமையில் இருக்கக்கூடியவன் கடைசியில் எந்த எல்லைக்கு வந்து நிற்பான் அப்படிங்கிறத நாம் கண்டிப்பாக கடந்த காலங்களில் பல பேரை பார்த்துருக்கோம். அப்படி இந்த நிகழ்காலத்திலையும் ஒரு தற்குறி வந்து எங்கே தொடங்கி எங்கே வந்து அம்மணமாக ஓடுது அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வணக்கம். தமிழ் தேசியத்தின் தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் பிரபாகரனை வச்சு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு போலியான அரசியலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு போக்கிரி அப்படின்னு சொன்னால் அது யாருன்னு கேட்டிங்கன்னா அது சீமான் தான். இதுக்கு முன்னாடி பல பேர் வந்து தமிழ் தேசியத்தை விரும்பக்கூடியவர்களாகவும் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக அந்த களத்தில் இறங்கி அவங்களுக்கு உதவி செஞ்சவங்கெல்லாம் பல பேர் இந்த தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் ரகசியமாகவே இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே நடந்தது ஒரு துன்பியல் சம்பவம். அப்போ அதை குறித்து நம்ம இங்கே வந்து பெருமையாக பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லித்தான் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, நாம் செஞ்ச உதவிகளை பெருமையாக பேசி அதுக்கு நாம் வந்து பெருமை சேர்த்துக்கிற கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே அமைதியாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திடீர்னு ஒரு ஒரு சாக்கடையிலேருந்து ஒரு பன்னி எந்திரிச்சு வந்தது மாதிரி பார்த்தீங்கன்னா, சீமான் திடீர்னு நான் தமிழ் தேசியத்துக்கான அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லி இங்கே வந்து தலைவர் பிரபாகரனோட படத்தை போட்டுக்கிட்டு தந்தை பெரியார், அதே மாதிரி அண்ணல் அம்பேத்கர் இவங்கெல்லாம் என்னுடைய வழிகாட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு போலியான அரசியலை செஞ்சுக்கிட்டு இருந்த இந்த சீமானோட போக்கு எவ்வளோ தூரம் போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அடுத்தடுத்து அவதூறுகளையும் அவமானங்களையும் அள்ளித்தளிக்கக்கூடிய ஒரு சூழல்களை நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கோம். அதில் ஒரு சில இடங்களை குறித்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கருத்து தெளிவு இல்லாதவன், ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாதவன் எப்படி ஒரு இயக்கத்தை தொடங்கி அது எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறத நாம் பழைய காலகட்டங்களில் பலரை பார்த்துருக்கோம். அப்படி பார்த்த பலரும் வந்து இன்றைக்கி காணாமல் போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு நிகழ்காலத்தில் இப்படி ஒரு சில்லறத்தனமான ஒரு பேச்சையும் ஒரு செயலையும் செஞ்சுக்கிட்டு இந்த தமிழ் மக்களிடத்தில் வாங்கி தின்னு பொழைச்சிட்டு இருக்கக்கூடிய சீமான் என்னென்னலாம் பேசியிருக்காப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொட்டுமான் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் தேசியத்தில் மிகப்பெரிய போராளியாக இருந்த பொட்டுமானை என் மயிருக்கு சமம் அப்படின்னு பேசினவன் தான் இந்த சீமான். அப்போ அங்கேருந்து பார்க்கும்போதே அந்த ஈழத்தமிழர்களை இவன் எப்படி மதிச்சிருக்கான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல யோசிக்கணும். அதே மாதிரி மார்க்சிய பேராசிரியராக இருக்கக்கூடிய பேராசிரியர் அருணன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு டிவி விவாத நிகழ்ச்சியில் சீமானோடு பேசிக்கிட்டு இருக்கும்போது இவன்கிட்ட வந்து சரியான கருத்து தெளிவோ அது அடுத்து எடுத்து வைக்கிறதுக்கான கருத்து இல்லாத போது அவரை ஒருமையில் பேசி அவரை வந்து அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயலை வந்து இவன் என்ன பண்ணாம்னா அந்த நேரடி ஒளிபரப்பையே செய்யக்கூடியவனாக இருந்தவன் தான் இந்த சீமான். அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் கிடையாது. அறிஞர் அண்ணாவை வந்து அவர் குடும்பத்தையும் அவருடைய வாழ்க்கையும் அசிங்கமாக பேசினவன் தான் இந்த சீமான். அப்புறமா தலைவர் கலைஞர் அவர்களையும் அவர் குடும்பத்தையும் ரொம்ப தரந்தாழ்ந்து பேசினா அவருடைய சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொன்னான். இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்த உடனே இவன் என்ன சொன்ன என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ரெண்டு திராவிட ஆண்களுக்கு இடையில் இந்த பொம்பளை படுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சை பேசினவன் தான் இந்த சீமான். அப்போ இவனுக்கிட்ட என்ன ஒரு நேர்மையான அரசியல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா அவன்கிட்ட எந்த விதமான நேர்மையான அரசியலும் இல்லை அப்படிங்கிறத தான் நாம் இந்த இடத்துல வந்து புரிஞ்சுக்கிற முடியுது. இப்படிப்பட்ட சூழலில் நடிகர்கள் வந்து நாட்டை ஆள வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு பேச்சை பேசினவன் தான் இந்த சீமான். அப்படி பேசிட்டு இங்கே இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடிய ரஜினி, விஜயகாந்த், கமல் போன்றவர்கள்லாம் நாடாளுற ஆசையோடு இருக்கக்கூடாது, அப்படி வந்தால் அவங்கள நம்ம என்ன அடி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள அசிங்கமாக பேசினவன் தான் இந்த சீமான். இவனும் அந்த திரைப்படத்துறையிலிருந்து வந்து தான் இன்னைக்கு வந்து இங்கே வந்து இப்படி பேசுகிறேன் அப்படிங்கிற ஒரு சுயநினைவு இல்லாத ஒரு சூழலில் பேசக்கூடிய ஒரு மனநோயாளியாக தான் அந்த இடத்துல பேசலாம் அப்படிங்கிறத நாம் கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சுக்கிற முடிஞ்சுச்சு. அப்படி பேசிக்கிட்டு இருந்த இந்த சீமான் ரஜினியையும் ரஜினி குடும்பத்தையும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கேவலமாக பொது இடங்களில் அசிங்கமாக அந்த கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த சீமானும் அவ்வளவு கழுவி ஊற்றக்கூடியதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களையும் தரந்தாழ்ந்து, அதுவும் என்ன பேச்சு பேசணும் என்ன பேச்சு பேசக்கூடாதுன்னு அப்படின்னு இருக்குது ஒரு பொது நாகரிகம், மேடை நாகரிகம்னு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாத ஒரு தற்குறியாக தான் இந்த சீமான் பல நிகழ்ச்சிகளில் அவன் பேசினதை பார்த்துருக்கோம். அப்படி பேசும்போது விஜயகாந்த் அவர்கள் தோழர் நல்லகண்ணு அவர்களுடைய கட்ட விரல் மயிருக்கு சமம் அப்படின்னு பேசினவன் தான் இந்த சீமான். அப்போ இவன் என்ன கருத்து தெளிவுடன் அந்த பொது மேடையில் இந்த மக்கள்கிட்ட என்னத்தை கற்றுக் கொடுக்குறான் அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. விஜயும் அரசியலுக்கு வரக்கூடாது, அஜித்தும் அரசியல் வரக்கூடாதுன்னு சொன்னவன் இப்படி இவங்களை அவதூறாக பேசக்கூடிய ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாருமே சரியாக தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா ரஜினிகிட்ட போய் என்ன பண்ணிட்டான், காலை பிடிச்சி கெஞ்சி அதுக்கப்புறமா ரஜினி வழியாக ஆர்எஸ்எஸ் அப்புறம் பிஜேபி கிட்ட அடிவரடியாக வேலை பார்த்து அவங்களுக்கு இன்னைக்கு என்ன பண்ணுறாப்புல நாய் மாதிரி நக்கி பிழைக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிற கூடிய இந்த சீமான். அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் இறந்த உடனே அவர் புகழ் அவரை புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு வேலையும் இவன் தான் செஞ்சான் அப்படின்னு சொன்னான். அது எப்படி ஒரே வாயில ரெண்டு விதமான பேச்சை இவனால் பேச முடியுது அப்படின்னு தான் நாம இவனை பார்த்து கேட்க வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து ரொம்ப அவதூறாக ஆபாசமாக பேசக்கூடியதையும் இந்த சீமான் வந்து தொடர்ந்து கடைப்பிடிச்சிருக்கான் அப்படிங்கிறத நாம் பல இடத்துல பல வீடியோக்கள் ஆடியோக்கள் வழியாக பார்த்துருக்கோம். அதில் காளியம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்ணை பார்த்து பிசுறு மசுறு அப்படின்னு பேசினவன் தான் இந்த சீமான். அதே மாதிரி இன்னொரு பெண் வந்து அதுக்குள்ள ஒரு கருத்தை தெரிவித்தாங்க. அது ஒரு முற்போக்கான ஒரு கருத்தை தெரிவித்த உடனே அவன் என்ன சொன்னான்னா, இவ பத்து பேர் கூட போவா, அவன் இவெல்லாம் கருத்து சொல்லலாமா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு குறித்தும் அவதூறாக பேசினவன் தான் இந்த சீமான். அப்படி மட்டும் இவன் பேசினானா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய பல பெண்களை வந்து பாலியலாக சுரண்டக்கூடிய ஒரு வேலையை அதில் இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சாட்டை துரைமுருகன், அதே மாதிரி அந்த இடும்பாவனம் கார்த்தி, இன்னும் பல தர் தற்குறிகள், தெருப்பொறுக்கிகள் அவங்கள வந்து பாலியலாக துன்புறுத்தும் போதும் அவங்கள வந்து பாலியலாக சுரண்டும் போதும் என்ன பண்ணோம்னா அதை என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் இந்த சீமான் இருந்தான் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக அந்த கடந்த கால பேச்சுக்கள் வாயிலாகவும் அவனுடைய ஆடியோக்கள் வீடியோக்கள் வாயிலாகவும் நம்ம புரிஞ்சுக்கிற முடிஞ்சுச்சு. சரி, இவங்களை தான் அப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போவதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளோட குடும்பத்து பெண்களையுமே அவதூறாக அசிங்கமாக பேசக்கூடியதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு தம்பி வந்து இந்த தொகுதியில் நாங்கள் சொல்கிற ஆளை போட்டானே, அவங்க ரொம்ப காலமாக இங்கே வேலை பார்த்துருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறான்னா கோத்தா கொம்மா அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையெல்லாம் இவன் பேசுகிறான்னு சொன்னால், அப்போ அந்த கட்சியில் இந்த ப பயணிக்கக்கூடிய அந்த தம்பிகளுக்கும் அந்த தங்கைகளுக்கும் அந்த குடும்பத்து பெண்களுக்கும் என்ன விதமான மரியாதையை கொடுக்கக்கூடியவனா இவன் இருக்கான் அப்படிங்கிறத வந்து நம்ம கடந்த காலகட்டங்களில் இந்த சீமானோட வீடியோக்கள் ஆடியோக்கள் வாயிலாக நாம் புரிஞ்சுக்கிற முடியுது. நடிகை விஜயலட்சுமி மட்டும் இல்லாமல் பத்துக்கும் மேற்பட்ட பெண்களை இவன் காதல் அப்படிங்கிற போர்வையில் சீரழிக்கக்கூடிய ஒரு ஈனத்தனமான ஒரு வேலையை செஞ்சுருக்கான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதெல்லாம் வெளியே வரல. ஆனால் அந்த விஜயலட்சுமி அப்படி சொல்லக்கூடியவங்க மட்டும் ஏழு முறை இவன் என்னைய கருக்கலைப்பு செஞ்சுருக்கான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க எவ்வளவு வேதனைக்குள்ளாக இருப்பாங்க, அவங்க எவ்வளவு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்மை போன்ற மனித குலத்தை நேசிக்கக்கூடியவர்கள்லாம் அதை புரிஞ்சுக்கிற முடியுது. ஆனால் சீமான் போன்ற இந்த பாலியல் குற்றவாளிகளால் அதெல்லாம் வந்து நினச்சி பார்க்க மாட்டாங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்த ஆட்களை பார்த்து போகக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு சீமானும் சீமான் தம்பிகளாக இருக்கக்கூடிய தற்குறிகளும் சிறந்த உதாரணம். அதனால தான் குழந்தைகளை கூட பாலியலாக இவனுங்க சுரண்டிட்டு ஒருத்தன் என்ன பண்ணால் மருந்து குடித்து செத்து போனதையும் நம்ம கடந்த காலகட்டத்தில் பார்த்துருக்கோம். இதுதான் இவனோட யோக்கியதை, இவன் கட்சியோட இந்த கொள்கை கோட்பாடு அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளுக்கு நாம் இதை வந்து சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம். இது இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா, பெரியார் தாயோடும் மகளோடும் சகோதரியோடும் உறவு கொள்ள சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பரப்புரையை செஞ்சவன் தான் இந்த சீமான். இது வந்து வாங்கி திங்கிறதுக்காக இவன் செஞ்சது அப்படிங்கிறது நல்லா தெரியும். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டால், இந்த புராண இதிகாசங்களில் இப்படிப்பட்ட ஒரு ஈனத்தனமான செயலை இவனுங்கெல்லாம் செஞ்சிருக்கானுங்க அப்படிங்கிறத எடுத்துக்காட்டி பேசினதை பெரியாரே சொன்னார் அப்படின்னு சொல்லி இவன் பேசுகிறான்னு சொன்னால் இவன் யாருக்காக கொலைக்கிறான் அப்படிங்கிறத நீங்களாம் நல்லா புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் இவன் என்ன சொல்லியிருக்கான்னா, பெரியார் வந்து கர்ப்பப்பையை வெட்டி போட சொல்லிட்டாரு, அதனால் பெண்களுக்கு எதிரா எதிரானவர் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து அவன் பேசுகிறான்.
பெண்கள் வந்து அந்த காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கு பத்து பன்னெண்டு பிள்ளைகளை பெற்றிருப்பாங்க அப்படின்னா அவங்க காலம் முழுதும் என்ன பண்ணியிருப்பாங்க, பிள்ளைகளை சுமக்கக்கூடிய ஒரு இயந்திரமாகவே, ஒரு பாலியல் பண்டமாகவே, ஆண்களுக்கான ஒரு போக பொருளாகவே இருந்திருக்காங்க அப்படிங்கிறத அன்றைய குழந்தைகளின் எண்ணிக்கையை வச்சு நம்மளால் கணக்கிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பெரியார் என்ன சொன்னார்னா, உனக்கு இடையூறாக இருக்கக்கூடிய இந்த கர்ப்பப்பையை வெட்டி எறிந்தால்தான் என்ன அப்படின்னு சொல்லி அன்றைக்கு பெரியார் அவங்கள பார்த்து பேசியிருக்காரு. அப்படின்னா அன்றைக்கு பத்து பிள்ளைங்களும் பன்னெண்டு பிள்ளைங்களும் பெற்ற அந்த பெண்கள் வந்து ஒரு இருமலோ தும்மலோ போட்டால் கூட அவங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் யூரின் போகக்கூடிய ஒரு சூழல்லாம் அன்னைக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பெண்ணோட உடல்நிலையிலிருந்து யோசித்தவர் தான் பெரியார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோ இல்லை தெரியாமலோ இந்த நாதாரி வந்து இப்படிப்பட்ட ஒரு பேச்சுக்கெல்லாம் பேசியிருக்கான் அப்படின்னு சொன்னால் அவன் இந்த மனித குலத்துக்கு எவ்வளவு விரோதமானவன் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சரியாக புரிஞ்சுக்கிறணும். பெரியார் தமிழுக்கு என்ன செஞ்சார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் இவன் போகிற போக்கில் பலர்கிட்ட கேட்கக்கூடியதை நம்ம பார்த்துருக்கோம். பெரியார் தான் என்ன பண்ணார்னா தமிழுக்கு, அது குறிப்பாக திருக்குறளுக்கு மாநாடு நடத்தினார். அவர் செஞ்ச அந்த எழுத்து சீர்திருத்தத்தால் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தமிழ் அப்படிங்கிற அந்த மொழி வந்து கணினி மொழியாக உலக மொழிகளோட போட்டி போட்டு இன்றைக்கு விண்வெளிக்கு போகக்கூடிய ஒரு மொழிகளில் நம்ம தமிழ் மொழியும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு அன்றைக்கு பெரியார் செய்த எழுத்து சீர்திருத்தம் தான் மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிறது இந்த தத்து தற்குறிக்கும் இந்த தருதலை தம்பிகளுக்கும் தெரியுமா அப்படிங்கிறத வந்து நாம் எப்படி அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது அப்படிங்கிறதே நமக்கு தெரியலை. இது எல்லாத்துக்கும் மேலே அவன் எதை சொல்லி அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்தானோ அந்த தலைவரவே அவமானப்படுத்தக்கூடிய ஒரு சூழலையும் தொடர்ச்சியாக செஞ்சுருக்கான் அப்படிங்கிறத நாம் பார்க்கும்போது அது இவன் எதை நோக்கி பயணிக்கிறான் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் அவனை நோக்கி, அவன் வச்சிருக்க கட்சியை நோக்கியும் எழுப்பக்கூடிய ஒரு சூழலை நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட இந்த சீமான் என்னெல்லாம் பேசியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஆமக்கறி சமைச்சு கொடுத்தார், உடும்புக்கறி சமைச்சு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு சமையல்காரனாக சித்தரிக்கக்கூடிய ஒரு வேலையை இவன் செஞ்சுருக்கான். அப்படின்னா அவர் வந்து ஒரு போராளி இல்லாமல் சாதாரணமான ஒரு சமையல்காரனாக தான் இருந்தார். அவருக்கு அறிவோ அந்த தமிழ் தேசியத்தை குறித்த எந்த சித்தாந்த தெளிவோ இல்லாதவர் நபராக தான் இருந்திருக்காரு அப்படிங்கிறத வந்து போர்ட்ரேட் பண்ணக்கூடிய அளவில் தான் அவனுடைய பேச்சுக்கள் இருந்துச்சுன்னு சொன்னால், அவருடைய இதுவரைக்கும் பல நாடுகளோட எவ்வளோ தூரத்துக்கு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த ஈழத்துக்காக போராடி உயிரை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத அவருடைய ஈகை இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் மறைஞ்சு அதை வந்து மறைத்து அவர் வந்து சாதாரண ஒரு மனிதனாக இந்த இடத்துல இந்த மக்களுக்கு காட்டக்கூடிய ஒரு வேலையை இந்த தெருப்பொறுக்கி சீமான் அப்படிங்கிறவன் செஞ்சிருக்கான்னு சொன்னால் அவன் எவ்வளோ பெரிய அந்த ஈழத்துக்கான துரோகி அப்படிங்கிறத நாம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்றைக்கு தமிழ் தேசியம் அப்படின்னு பேசக்கூடிய தம்பிகளும் தங்கைகளும் புரிஞ்சுக்கிறணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அரிசி கப்பலை சுட்டது, அதே மாதிரி மான வேட்டையாடினது, இப்படிப்பட்ட ஒரு தரந்தாழ்ந்த விஷயத்தை பிரபாகரன் எனக்கு செஞ்சார் அப்படின்னு நம்ம சொல்கிறது மூலம் பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு ஒரு அறமற்ற நபர், அவர் பேச்சும் அவருடைய செயலும் வெவ்வேறானது அப்படிங்கிறத இந்த மக்களுக்கு காட்டக்கூடிய ஒரு வேலையை தான், அவரை பின்னோக்கி இழுக்கக்கூடிய ஒரு வேலையை தான் இவன் செஞ்சுருக்கான் அப்படின்னு சொன்னால் இவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத நாம் சிந்திக்கணும். இப்படியே தொடர்ந்து பிரபாகரன் குறித்து அவதூறாக பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுக்கிட்டே இருந்த பிரபாகரனோட அண்ணன் மகன் வந்து என்ன பண்ணிட்டாப்லனா, பொது வெளியில் என்ன பண்ணிட்டாப்ல, இப்படியெல்லாம் எங்கள் சித்தப்பா கிடையாது, இப்படிப்பட்ட சூழலும் அன்னைக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வெளிப்படுத்திட்டாப்ல. அது என்ன சொன்னாப்லனா, ஆமக்கறி உடும்புக்கறி அப்படிங்கிறதெல்லாம் அங்கே யாராவது சாப்பிடுவாங்க, அப்படி ஒரு பழக்கம் இருக்குது. ஆனால் எங்கள் சித்தப்பாட்டையோ எங்கள் சித்திக்கிட்டேயோ இப்படிப்பட்ட பழக்கங்கள்லாம் கிடையாது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இட்லிக்குள்ள ஆமக்கறி வச்சு திங்கிறது, உடும்புக்கறி வச்சு திங்கிற பழக்கம்லாம் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வெளிப்படுத்திட்டாப்ல. அது மட்டுமா அப்படின்னு கேட்டால், அவரை பார்க்க போகிறதுக்கு யாருமே வந்து அவ்வளோ சீக்கிரமாக அணுக முடியாது. அப்படி அணுகுனாலும் அதை முடிவு பண்ணக்கூடியது அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய அந்த படை வீரர்கள் தான். அப்போ அவர்கிட்ட வந்து சில நொடிகளும் சில நிமிடங்களும் தான் என்ன பண்ண முடியும், அவரை சந்திக்க முடியும். அவராக விருப்பப்பட்டு யார் கூட எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அதை அவர் தான் முடிவெடுப்பார். அப்போ திடீர்னு இங்கேருந்து போன அந்த சீமானுக்கிட்ட வந்து அவர் எந்த அரசியலும் பேசியிருக்க முடியாது. ஒரு ஃபோட்டோ எடுக்கிற டைமில் வந்து எந்த ஒரு அரசியலும் பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இது எல்லாத்துக்கும் மேலே அப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தாலும் இந்த ஃபோட்டோவை இவங்களுக்கு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறத முடிவு பண்ண வேண்டியது அங்கே இருக்கக்கூடிய அந்த புலிப்படைகளை சேர்ந்தவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இவன் வந்து அங்கே ஃபோட்டோ எடுக்கலை, அப்படி ஃபோட்டோ எடுத்திருந்தாலும் அவங்க வந்து இவனுக்கு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து தெளிவாக சொல்லிட்டாப்புல. இது எல்லாத்துக்கும் மேலே பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஒரு தமிழ் தேசிய போராளி, உலக நாடுகளோடு யுத்தம் செஞ்சு அங்கே இருக்க மக்களை மீட்கணும் அப்படின்னு பேசின அந்த தலைவரை இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம்னா சாதாரண ஒரு சமையல்காரராகவும் ஒரு அறமற்ற மனிதராகவும் அதே மாதிரி அந்த போர் காலகட்டத்தில் ஒரு கேளிக்கையாக இவர் வந்து இருந்துக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரியான போர்ட்ரேட் பண்ணி அவரை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதனால் அப்படிப்பட்ட சூழலுக்கு அங்கே சாத்தியமே இல்லை. சீமான் பேசுகிறதும் சீமான் சொல்கிறதும் சீமான் செய்கிற அரசியலும் ஒரு வெற்று அரசியல், பிழைப்புவாத அரசியல் அப்படின்னு சொல்லி பிரபாகரனோட அண்ணன் மகன் சொன்ன உடனே அவரை வந்து அவதூறாக அசிங்கமாக பேசக்கூடியதை நாம் இங்கே பார்க்குறோம். என்ன பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய தலைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் பத்திரிகையாளர் இப்படிப்பட்ட ஒரு செயலை வந்து பிரபாகரனோட அண்ணன் மகன் உங்களை பார்த்து சொல்கிறாங்களே, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அவன் ஒரு அந்த மகன் அப்படின்னு சொல்லி அசிங்கமாக பிரபாகரனோட அண்ணியை என்ன பண்ணுறான், இணைச்சு அசிங்கமாக பேசுகிறான்னு சொன்னால், பிரபாகரனோட அண்ணியவே இவன் அசிங்கமாக பேசக்கூடியவன் நாளைக்கு பிரபாகரனை எப்படி பேசுவான் அப்படிங்கிறதான் நாம் இங்கே புரிஞ்சுக்கிறணும். அதனால் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பிகளும் தங்கைகளும் யார்கிட்ட தமிழ் தேசியம் இருக்குது, யார்கிட்ட தமிழ் தேசியம் இல்லை, யார் பிழைப்புவாதத்துக்காக தமிழ் தேசியத்தை வச்சுக்கிட்டு உழைக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது இங்கே இருக்கக்கூடிய மண்ணுக்கும் இந்த மனிதத்துக்கும் நல்ல ஒரு வழிகாட்டுதலாகவும் நல்ல ஒரு நெறிகாட்டுதலாகவும் இருக்கும் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.